சூப்பராக மணக்க மணக்க நம்ம ஆம்பூர் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. மிக்சி, கிரைண்டர் இந்த மாதிரி ஐட்டம்லாம் ஒவ்வொரு வீட்டுக்கும் தேவையானது. நான் வந்து இன்னைக்கு அகாரோ எலக்ட்ரிக் ஃபுட் ப்ராசஸர் வச்சு தான் சமைச்சு காட்ட போகிறேங்க. நமக்கு வந்து காய் கட் பண்ணுறதுக்கு, அதாவது ஸ்லைஸ் பண்ணுறதுக்கு, துருவுறதுக்கு, மாவு பிசையறதுக்கு இதுக்கும் பவுல் இருக்குது. ஸோ அது எல்லாமே இந்த மிக்சிலே நம்ம செய்யலாம். இந்த ஃபுட் ப்ராசஸர் வச்சு என்னால் செய்யலாங்கிறதும் காட்ட போகிறேன். மெயினாக பார்த்தீங்கன்னா ஆம்பூர் சிக்கன் பிரியாணி செஞ்சு காட்ட போகிறேன். கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். சீரக சம்பா அரிசியை இந்த மாதிரி உதிரி உதிரியாக வர்றது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. நிறைய நான் சொன்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். Hi friends, welcome to Cook with Sangeetha. இன்னைக்கு நீங்க பார்க்க போறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோங்க. ஆமாங்க, நான் வந்து இன்னைக்கு அகாரோ எலக்ட்ரிக் ஃபுட் ப்ராசஸர் வச்சு தான் சமைச்சு காட்ட போறேங்க. உங்களையும் ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க, அக்கா நீங்க என்ன ஃபுட் ப்ராசஸர் யூஸ் பண்றீங்கன்னு சொல்லிட்டு. இந்த Agaro electric food processor thousand watts capacity நிறைய பேருக்கு தெரியாது. எப்பயுமே வாட்ஸ் எவ்வளோன்னு பார்க்கணும். மோட்டரோட கெப்பாசிட்டி தௌசண்ட் வாட்ஸுங்கிறது அது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா இந்த மாதிரி இருக்கும்போது நல்லா ஹெவியாக அரைக்கலாம். சில பொருட்கள்லாம் பார்த்தீங்கன்னா சரியாக மசியாது இல்லை, அந்த மாதிரி இல்லாமல் இதில் எவ்வளோ ஹெவியாக போட்டாலும் சூப்பராக அரைக்கலாம். இந்த ஃபுட் ப்ராசஸர் வச்சு என்னால் செய்யலாங்கிறதும் காட்ட போகிறேன். மெயினாக பார்த்தீங்கன்னா ஆம்பூர் சிக்கன் பிரியாணி செஞ்சு காட்ட போகிறேன். கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். உங்களையும் சில பேர் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தீங்க. பட் ரொம்ப எளிமையான முறையில் சங்கீதா ஸ்டைலில் செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம சேனலை யாரெல்லாம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டனில் மறக்காமல் ஆள் கொடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் இந்த அகாரோ எலக்ட்ரிக் ஃபுட் ப்ராசஸரை அமேசானில் தாங்க வாங்கினேன். நீங்களும் வாங்கணும்னு நினச்சா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ அகாரோ எலக்ட்ரிக் ஃபுட் ப்ராசஸரில் என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாங்க. இதுதாங்க மெயின் மோட்டார். இது வந்து தௌசண்ட் வாட்ஸ் கெப்பாசிட்டி. இதில் ஹை லோ ரெண்டு ஸ்பீட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி பல்ஸ் மோடும் இருக்குது. அடுத்தது இப்போ ஜார்லாம் பார்த்துடலாங்க. ஒரு பெரிய ஜார், ஒரு சின்ன ஜார், ஒரு ஃபுட் ப்ராசஸர். இந்த ஜூஸர் ஜாரோடைய கெப்பாசிட்டி ஒன் பாயிண்ட் செவன் லிட்டருங்க. இது வந்து கிரைண்டிங் ஜார். நம்ம தேவையானதை அரைச்சிக்கலாம். இதை இப்படி ரொட்டேட் பண்ணி தான் நம்ம ஓப்பன் பண்ணணும். அதே மாதிரி தான் ஃபிட் பண்ணுறதும். இது வந்து ஃபுட் ப்ராசஸருங்க. இது வந்து two point one litre capacity. இப்படி ரொட்டேட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கலாம். இது வழியாக காய்கறிலாம் போட்டு கட் பண்ணிக்கலாம். ஃபுட் ப்ராசஸருக்கு கொடுத்துருக்க அட்டாச்மெண்ட்லாம் பார்க்கலாங்க. இது வந்து பிளேடு, இதில் காயெல்லாம் கட் பண்ணிக்கலாங்க. இது வந்து மாவு பிசைகிறதுக்கு. இந்த பிளேடெலாம் பார்த்தீங்கன்னா இது வந்து துருவுறது, இது ஸ்லைஸ் பண்ணுறது, ஃபிங்கர் சிப்ஸுக்கெலாம் நம்ம இதில் கட் பண்ணிக்கலாம். இப்போ இது ஃபிட் பண்ணுறதும் ரொம்ப ஈஸிங்க. அதுக்கு ஒரு ரிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் தான் பிளேடு வச்சு ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். எல்லாமே ஷார்ப்பாக இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து செய்யணும். இப்படி வச்சு ப்ரெஸ் பண்ணி கொடுத்தாலே போதும்.
இதே மாதிரி தான் எல்லாம் ஃபிட் பண்ணணும். ரிமூவ் பண்ணுறதும் அதே மாதிரி தான். கீழே வந்து புஷ் பண்ணணும். அப்படியே இங்கே ப்ரெஸ் பண்ணி எடுத்துடணும். அவ்வளோதான். பட் கேர்ஃபுல்லாக எடுக்கணும், ஏன்னா எல்லாமே ஷார்ப்பாக இருக்குது. திரும்பவும் சொல்கிறேன். இது வந்து பீட் பண்ணுறதுங்க. நம்ம எக்லாம் பீட் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அதாவது கேக் பண்ணுறது கூட நம்ம இதிலே மாவு பிசைஞ்சிக்கலாம், எக் பீட் பண்ணிக்கலாம். இது ரெண்டும் வந்து ஃபுட் ப்ராசஸரில் அட்டாச் பண்ணுறது. அது எப்படிங்கிறத நான் வீடியோவில் காட்டுறேங்க. இது வந்து ஜூஸ் புளியறது. அவ்வளோதாங்க. வாங்க இப்போ இது எப்படி யூஸ் பண்ணுங்கிறதும் பார்க்கலாம். இப்போ ஜூஸர் ஜார் எடுத்துக்கிட்டேங்க. இப்போ நம்ம வாட்டர்மெலன் ஜூஸ் போட்டுக்கலாம். ஸோ அதுக்கு நான் வாட்டர்மெலன் கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் எடுத்துருக்கிறது ஒரு கிலோ வாட்டர்மெலன் இருக்குங்க, அதாவது தர்பூசணி. இப்போ ஜாரில் கொட்டிடலாம். இப்போ இதில் வாசனைக்காக கொஞ்சம் புதினா இலையும் போட்டுக்கலாங்க. ஒரு சிட்டிக்கு உப்பும் போட்டுக்கலாம். நான் வந்து இனிப்புக்கு எதுவுமே சேர்க்கல, இந்த பழத்தில் இருக்கிற இனிப்பே போதும். நீங்கள் தேவைப்பட்டால் இதில் இன்னும் கொஞ்சம் இனிப்பு சேர்த்துக்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்களா, இது வந்து நல்லா லாக் ஆகிருக்கணும். லாக் ஆகலைன்னா மிக்சி ஓடாது. இப்போ இதை அரைச்சிக்கலாங்க. நம்ம மிக்சி ஜார் மேலே வைக்கிறதுக்கு இங்கே சிம்பிள் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு நேராக வச்சு நம்ம அப்படியே இப்படி ரொட்டேட் பண்ணால் போதும். நல்லா ப்ரெஸ் பண்ணி லாக் பண்ணணும். இப்போ சுவிட்சை ஆன் பண்ணிக்கலாங்க. நான் ஃபஸ்ட்டு பல்ஸில் விட்டு அதுக்கப்புறம் ஒன் டூ த்ரீல வச்சுக்குவேன். போதுங்க. இப்போ எடுத்துடலாம். அப்படியே ரொட்டேட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இது ஒரு ஃபில்டரில் வடிகட்டிக்கலாங்க. இப்போ இதில் கொஞ்சம் எலுமிச்சை பழம் புழிஞ்சிக்கலாங்க. ஒரு அரை எலுமிச்சை பழம் புழிஞ்சிக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. வெயிலுக்கு இதமாக சூப்பராக உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய நம்ம வாட்டர்மெலன் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இப்படி எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு டேஸ்ட் பாருங்கள். உங்களுக்கு இனிப்பு வேணுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு கிளாஸில் ஊற்றிடலாங்க. இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துடலாங்க. வா, சூப்பராக இருக்குது. இது நல்லா ரெண்டு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு குடிச்சோமா இந்த வெயிலுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணுங்க. அதுக்கு இந்த ஃபுட் ப்ராசஸர் யூஸ் பண்ணி எப்படி கட் பண்ணலாங்கிறதும் பார்க்கலாம். இப்போ இந்த அட்டாச்மெண்ட்டை இங்கே நடுவில் ஃபிக்ஸ் பண்ணிடலாங்க. ஜஸ்ட்டு வச்சு அப்படியே ப்ரெஸ் பண்ணால் போதுங்க. இப்போ இந்த பவுலை இதிலே வச்சிடலாம். அப்படியே லாக் பண்ணிடணும். இப்போ நம்ம இதில் தாங்க ஸ்லைஸ் பண்ண போகிறோம். ஸோ இதில் வச்சு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படியே ப்ரெஸ் பண்ணி கொடுத்தா போதும். அவ்வளோதாங்க. இப்போ இந்த பிளேடு உள்ளே வச்சிடலாம். கரெக்டாக இந்த ஸ்கொயரில் ஃபிக்ஸ் ஆகிற மாதிரி வச்சா அப்படியே உள்ளே போயிடும். இப்போ மூடி போட்டு மூடிடலாங்க. இந்த லாக் க்ளோஸ் பண்ணிடணும். இப்போ உள்ளே நமக்கு என்ன வெஜிடபிள் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து வெள்ளரிக்காய் ஸ்லைஸ் பண்ணுறேங்க. இப்போ ஆன் பண்ணிடலாங்க.
அவ்வளோதாங்க, வித்தின் செகண்டில் நமக்கு ஸ்லைஸ் ஆகி வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். இது எடுக்கிறதும் ரொம்ப ஈஸி தான். வாவ், எப்படி ஸ்லைஸ் ஸ்லைஸாக இருக்குது பாருங்கள். நல்லா அப்படியே தின்னாக இருக்குது. இப்படி வெள்ளரிக்காய் மட்டும் இல்லை, கேரட்டு, உருளைக்கிழங்கு உங்களுக்கு என்ன வேணுமோ இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் அதிகமாக செய்யும் போதெல்லாம் கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாங்க. அடுத்தது ரெண்டு பெரிய வெங்காயமும் ஸ்லைஸ் பண்ணிக்கலாங்க. நான் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஆன் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். நல்லா சூப்பராக மெலிஸ் மெலிசாக இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா, ஒவ்வொன்றும் அப்படியே உதிரி உதிரியாக இருக்குது. நம்ம பல்காக செய்கிறதுக்கெலாம் கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஜஸ்ட் ஒன் ஆர் டூ செகண்டில் அப்படியே உதிரி உதிரியாக வந்துருச்சு. இப்போ வெங்காயத்தை அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாங்க. நெக்ஸ்ட்டு கேரட் துருவிக்கலாங்க. அதுக்கு இந்த பிளேடு எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் வச்சு ஃபிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. இப்போ மேலே முன்னே எப்படி வச்சோமோ அதே மாதிரியே வச்சிடலாங்க. இப்போ கேரட் துருவிக்கலாங்க. நீங்கள் இந்த கேரட்டை நம்ம எப்பயும் போலையும் துருவிக்கலாம். ஈவன் ஃபிங்கர் சிப்ஸ் பண்ணுற இந்த பிளேடு இருக்கு இல்லைங்களா, இதில் வேணாலும் நீங்கள் கேரட் வச்சு செய்யலாங்க. இப்போ ஆன் பண்ணிடலாம். வாவ், எவ்வளோ சூப்பராக துருவிருக்கு பாருங்கள். அப்படியே ஒன்று பார்த்தாப்புல இருக்குது. ஒரே ஒரு கேரட் தான் போட்டேன், அவ்வளோ பெருசாக இருக்குது. சாலடுக்கெலாம் இந்த மாதிரி போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாங்க. இப்போ அடுத்தது சப்பாத்தி மாவு எப்படி பிசையிறதுங்கிறத பார்க்கலாங்க. இதிலே தாங்க நம்ம பிசைய போகிறோம். இப்போ இதுக்கு ஒரு அட்டாச்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இதை நடுவில் வச்சிடலாம். இந்த பிளேடையும் உள்ளே வச்சிடலாம். இந்த கப்பில் ரெண்டு கப் கோதுமை மாவு கொட்டிக்கிறேங்க. இப்போ ரெண்டாவது கப்பும் கொட்டிடுறேங்க மாவு. இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. நான் அரை டீஸ்பூன் தூள் உப்பு போட்டுக்கிறேன். ஒரு டீஸ்பூன் எண்ணெயும் ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு கப் தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஒரு கப் மாவுக்கு அரை கப் தண்ணி, ரெண்டு கப் மாவுக்கு ஒரு கப் தண்ணி ஊற்றிருக்காங்க. இப்போ க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ ஆன் பண்ணிடலாங்க. போதுங்க. நல்லா அப்படியே திரண்டு வந்திருக்கு இல்லைங்களா. இப்போ இது ஒரு பவுலில் எடுத்து வச்சிடலாம். இப்போ இது நல்லா உருட்டிக்கலாங்க. எந்த அளவுக்கு மாவு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்படி இருந்தால் சப்பாத்தியும் சாஃப்டாக வரும். நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ கொஞ்சமாக மேலே அப்படியே எண்ணெய் தடவி கொடுத்துடலாங்க. போதுங்க. நீங்கள் இந்த மாதிரி மாவு பிசைஞ்சு வச்சுட்டு நெக்ஸ்ட் டே கூட சுடலாம், ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். நான் ஈரமான ஒரு துணி போட்டு அப்படியே மாவு மூடி ஒரு பாக்ஸில் வச்சுடுவோங்க. இப்போ மதிய டைமு, ஸோ இப்போ biryani தான் செய்ய போகிறேன். இந்த மாவு வந்து நைட்டு சப்பாத்தி சுடுறதுக்கு.
அவ்வளோதான். இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். இப்போ சின்ன கிரைண்டிங் ஜாரில் நம்ம மிளகா அரைச்சிக்கலாங்க. இன்றைக்கி அரை கிலோ பாஸ்மதி அரிசியில் நம்ம chicken biryani செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு தான் இந்த மிளகா ஊற வச்சுருக்கேன். அதாவது காஷ்மீர் மிளகாயை வறுத்துட்டு அதுக்கப்புறம் சுடு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்காங்க. நான் ஏழு மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப கூடி குறைச்சி போட்டுக்கோங்க. இப்போ மிளகாய் ஜாரில் போட்டுடலாம். மிளகாய் ஊற வச்ச தண்ணியை கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. இப்போ இது க்ளோஸ் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ இது எப்படி அரைக்கிறதுங்கிறது பார்க்கலாம். இப்போ இது வச்சு அப்படியே லாக் பண்ணிட்டேங்க. இப்போ அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்ச மிளகா சாந்தை ஒரு பவுலில் ஊற்றிக்கலாங்க. அவ்வளோதாங்க. நல்லா சூப்பராக அரைச்சாச்சு. இதை அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். சூப்பராக எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இப்போ இந்த வெங்காயம், இந்த மிளகாய் இதெல்லாம் வச்சு நம்ம எப்படி chicken biryani செய்கிறதுங்கிறதும் பார்க்கலாங்க. இப்போ ஆம்பூர் சிக்கன் biryani செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுட்டேன். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் கடலை எண்ணெய் தாங்க ஊற்றுறேன். இந்த biryani பொறுத்த வரையிலும் கடலை எண்ணெயில் செய்யும் போதும் ரொம்ப சுவையாக இருக்கும். அறுபது டு எழுபது எம்எல் எண்ணெய் ஊற்றினா போதுங்க. இப்போ தேவையான ஸ்பைசஸ்லாம் பார்த்துடலாங்க. இன்னைக்கு அரை கிலோ biryani ரைஸில் தான் செய்ய போகிறோம். அதுக்கு தகுந்த மசாலா தாங்க எடுத்திருக்கேன். சின்னதாக மூணு பட்டை, அஞ்சு கிராம்பு, அஞ்சு ஏலக்காய். இப்போ எல்லாத்தையும் இதிலே போட்டுடலாம். அடுத்தது வெங்காயம் போட்டுக்கலாங்க. நான் எடுத்திருக்கிற வெங்காயத்தோட அளவு பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ் ரெண்டு வெங்காயங்க. இதிலே போட்டுடலாம். அடுப்பணல் மீடியமாக வச்சு இந்த வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கலாங்க. பாருங்க, வெங்காயம் பொன்னிறமாக இந்த அளவுக்கு வதக்குனா போதுங்க. இதிலே மீதி தேவையானதும் போட்டுக்கலாம். மூணு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதிலே போட்டுடலாம். அரை கைப்பிடி புதினா இலையும் போட்டுடலாம். அரை கைப்பிடி கொத்தமல்லி இலையும் போட்டுடலாங்க. இது எல்லாத்தையும் பச்சை மணம் போகிற வரைக்கும் வதக்கலாம். அடுப்பணல் மீடியமாகவே வச்சுக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் பச்சை மணம் போகிற வரைக்கும் வதக்கியாச்சுங்க. அடுத்தது நம்ம மிளகா பேஸ்ட்டு போட்டுக்கலாம். நம்ம காஷ்மீர் மிளகா பேஸ்ட்டு தாங்க அரைச்சி வச்சுருக்கோம். ஸோ நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாங்க, காரத்துக்கு ஏற்ற மாதிரி. நான் வந்து இப்போ இதுலேருந்து மூணு டீஸ்பூன் போட போகிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூடி குறைச்சி போட்டுக்கோங்க. மீதி கொஞ்சம் இருக்குது, காரம் பார்த்துட்டு வேணும்னா போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வேறு எந்த ரெசிபிக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா பச்சை மணம் போகிற வரைக்கும் வதக்கலாங்க. மிளகாய் சாந்தும் பச்சை மணம் போகிற வரைக்கும் வதக்கியாச்சுங்க. அடுத்தது தக்காளி போட்டுக்கலாம். நான் பழமாக பெருசாக ரெண்டு தக்காளி எடுத்து இந்த மாதிரி மெலிசாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதிலே போட்டுடலாம். இதிலே ஒரு டீஸ்பூன் உப்பும் போட்டுக்கலாங்க. கல் உப்பு போடுங்க, ரொம்ப ருசியாக இருக்கும். இப்போ இது நல்லா வதக்கலாங்க. அடுப்பணல் மீடியமாகவே இருக்கட்டும். தக்காளி நல்லா வதங்கி எண்ணெயும் கசியுதுங்க. இந்த அளவுக்கு வதக்கிட்டால் போதும். அடுத்தது தயிர் ஊற்றிக்கலாம். நான் நூறு கிராம் தயிர் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதிலே ஊற்றிடலாங்க. நல்லா கிளறி கொடுத்துடலாம். இந்த தயிரும் ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கலாங்க. எண்ணெய் நல்லா கசிஞ்சு வந்துருச்சுங்க. இனிமேல் நம்ம chicken போட்டுக்கலாம். இப்போ அரை கிலோ chicken இதில் போட்டுக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி லெக் பீஸாக தான் எடுத்திருக்கேன்.
தை பீஸ் நல்லா தயிர் ரெண்டு டீஸ்பூன் கழுவிட்டு அதுக்கப்புறம் அதில் கோடு போட்டு தாங்க போட்டிருக்கேன். அப்போ இந்த தை பீஸில் நல்லா மசாலாலாம் இறங்கியிருக்கும். எப்பயுமே பிரியாணி செய்யும் போது எங்கே லெக் பீஸ் இருக்குன்னு தான் தேடுறாங்க. ஸோ அதனால் இன்றைக்கி ஃபுல்லாக லெக் பீஸே போட்டாங்க. இந்த chicken இதில் அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கட்டுங்க. chicken நல்லா வதங்கிடுச்சுங்க. எண்ணெயும் கசிஞ்சிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா மசாலாவில் வதங்கினா போதுங்க. இனிமேல் நம்ம தண்ணி அளந்து ஊற்றிடலாம். இன்றைக்கி வந்து நம்ம சீரக சம்பா அரிசியில் தான் செய்ய போகிறோம். அதுதான் ஆம்பூர் பிரியாணியோட ஸ்பெஷலு. இப்போ மசாலா எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி தாங்க தண்ணி ஊற்றணும். ரொம்ப ட்ரையாக இல்லாமல் கொஞ்சம் கத கதன்னு மசாலா இருக்குது. ஸோ ஒரு அரை கிளாஸ் நம்ம தண்ணி குறைச்சிக்கலாம். ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி கணக்கு. ஸோ நான் ரெண்டு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். அது வந்து அரை கிலோ கணக்காகுதுங்க. நான் இந்த கிளாஸில் தான் அரிசி எடுத்தேன். அப்போ ஒரு கிளாஸ்க்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணின்னா ரெண்டு கிளாஸ் அரிசிக்கு மூணு கிளாஸ் தண்ணி கணக்காகுது. அதில் அரை கிளாஸ் குறைச்சிட்டு நான் ரெண்டரை கிளாஸ் தண்ணி அளந்து கொதிக்க வச்சுருக்கேங்க. இப்போ அதை ஊற்றிடலாம். நீங்கள் எடுக்கிற அரிசி எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து தண்ணி ஊற்றணுங்க. சில அரிசி பழசாக இருந்தால் அது கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியாக பிடிக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ஊற்றுங்க. இப்போ அடுப்பு நாள் ஃபுல்லாக வச்சுட்டு எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கிளறி கொடுத்துடலாங்க. இப்போ அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு கரைஞ்ச பிறகு டேஸ்ட்டு பாருங்கள். அதாவது உப்பு, காரம், புளிப்பு கரெக்டாக இருக்கான்னு உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கூடி குறைச்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா ஒரு கொதி வரட்டுங்க. நல்லா கொதி வந்துருச்சுங்க. இப்போ ஒரு வாட்டி கிளறி கொடுத்துடலாம். போதுங்க. இனிமேல் நம்ம அரிசி போட்டுடலாம். நான் அரை கிலோ சீரக சம்பா அரிசி எடுத்து அதை தண்ணியில் இருபது நிமிஷம் ஊற வச்சு தண்ணி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதிலே கொட்டிடலாம். இப்போ லைட்டாக அரிசி இப்படி தள்ளி கொடுக்கலாங்க. இப்போ இது நல்லா ஒரு கொதி வரட்டும். கொதி வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் விருப்பப்பட்டால் பச்சை மிளகா போடுங்க. நான் நாலு பச்சை மிளகா போட போகிறேன். நல்ல ஒரு வாசனை கொடுக்குங்க. காரம் அவ்வளோ வெளியே வராது. இதுலேயே நெய்யும் ரெண்டு டீஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. அப்போ நல்லா மணமாக இருக்கும். ஆம்பூர் பிரியாணியில் சில பேர் பச்சை மிளகா போட மாட்டாங்க. பட் என்னோடய ஸ்டைலில் போடுவோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் தூவி விட்டுறலாம். அடுப்பணல் இப்போ மீடியமாக தான் இருக்கணும். அப்படியே லைட்டாக கிளறி கொடுத்துடலாம். ஆஹா, இப்போயே சாப்பிடணும்னு தோணுதில்ல. காஷ்மீர் மிளகா அரைச்சி ஊற்றுனதுனால நல்லா கலர் கிடச்சிருக்கு பாருங்கள். இப்போ நல்லா இன்னொரு கொதி கொதிச்சு வரட்டுங்க. நல்லா ஒரு கொதி வந்துருச்சுங்க. இந்த அளவு கொதிச்சா போதும். அப்படியே லைட்டாக ஒரு கலர் கிளறிடுவோம். அவ்வளோதான். இப்போ மேலே ஒரு இலை போட்டு மூடிடலாங்க. இலை இருந்தால் மூடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. இலை போட்டு மூடும் போதும் நல்லா தம்மாகும். இப்போ குக்கர் மூடிடலாம். விசிலும் போட்டாச்சு. நீங்கள் அப்படியே விசில் விடாமல் தம்மும் போடலாம். அதாவது பன்னெண்டு நிமிஷம் சின்ன அடுப்பில் கம்மியாக அனல் வச்சும் தம் போடலாம். அப்படி இல்லைன்னா மீடியம் அனலில் ஒரு விசில் மட்டும் விடலாம். நான் வந்து மீடியம் அனலில் ஒரு விசில் விட போகிறேங்க. அவ்வளோதாங்க, ஒரு விசில் வந்துடுச்சு. ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணிட்டேன். குக்கர் ஆவி போட்டோம். அதுக்கப்புறம் பார்க்கலாங்க. குக்கர் ஆவி போயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
விசில் வரும்போதே அப்படி ஒரு வாசனை. இப்போ இந்த இலையை எடுத்துடலாம். இப்போ மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிடலாங்க. இப்போ தம் உடச்சிடலாம். ஒரு கரண்டியில் அடி பகுதியில் அப்படியே ஓரமாக எடுத்துடலாம். நம்ம biryani ரைஸ் நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வெந்திருக்கு. பார்த்தா உங்களுக்கு தெரியுதில்ல, ஓ my God, colour பாருங்கள். ரைஸும் ஒவ்வொன்றும் அப்படியே உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதாங்க, சூப்பராக மணக்க மணக்க நம்ம ஆம்பூர் ஸ்டைல் chicken biryani ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம். இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி தேவையான டிப்ஸ் கொடுத்துட்றாங்க. உங்களில் ஒரு சிலர் ரொம்ப ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தீங்க, அக்கா ஆம்பூர் பிரியாணி செஞ்சு காமிங்கன்னு சொல்லிட்டு. ஸோ ஆம்பூர் பிரியாணியை இன்னைக்கு சங்கீதா ஸ்டைலில் செஞ்சு காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்ற பிரியாணியில் இல்லாத ஸ்பெஷல் இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மிளகா பொடி போடாத மிளகா அரைச்சி போடுறது. அப்போ தான் உங்களுக்கு இந்த மாதிரி கலர் கிடைக்கும். அதே மாதிரி இதுக்கு நம்ம போடக்கூடிய மசாலா ரொம்ப முக்கியம். அதாவது ஓவர் மசாலாவும் இருக்கக்கூடாது. ஜஸ்ட் பட்டை, கிராம்பு, லவங்கம் இவ்வளோ தான். இதை தவிர வேறு எதுவும் போடணுங்கிற அவசியமே கிடையாது. நான் சொன்ன அளவுகளோட போட்டாலே உங்களுக்கு சூப்பராக வரும். அதுவும் இந்த மாதிரி லெக் பீஸ் போட்டு கொடுத்தா நம்ம பசங்க எப்படி சாப்பிடுவாங்க, சூப்பராக இருக்குங்க. தண்ணி அளவும் நீங்கள் எடுக்கிற அரிசி பொறுத்து வைக்கணுங்க. நான் எடுத்த அரிசி இந்தியா கேட்டில் சீரக சம்பா அரிசி, அதாவது கைமா அரிசின்னு சொல்லிட்டு க்ரீன் கலர் பேக்கில் இருக்கும். ஸோ அதுதான் நான் யூஸ் பண்ணேன். இந்த அளவு தெரிஞ்சுக்கிட்டாலே இந்த biryani நீங்கள் சூப்பராக செஞ்சிடலாங்க. இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துடலாங்க. பிரியாணிலாம் வந்து கையால் சாப்பிட்டாதான் சாப்பிட்டு ரெண்டு நாளைக்கு கூட இந்த பிரியாணியோட டேஸ்ட் அப்படியே கையில் இருக்கணுங்க. அதாவது அந்த மனம். சாப்பிட்டு பார்த்தலாமா? ம் வாவ், ம் எல்லா அளவுகளும் பர்ஃபெக்டாக இருக்குது. அந்த சீரக சம்பா அரிசிக்குன்னு ஒரு வாசனை இருக்குல்ல, அது செம்ம அஸ்தலாக இருக்குது. கண்டிப்பாக மஸ்ட்டு மஸ்ட்டு ட்ரைன்னு சொல்லுவேன். நிஜமாக சொல்கிறேன், காரம் அதிகமாகவே இல்லை. நான் மிளகாய் எந்த அளவு போட்டேனோ அது ஃபுல்லாக போட்டிங்கன்னா கூட உங்களுக்கு காரமே தெரியாது. பச்சை மிளகாயோட காரமும் தெரியல. ஏன்னா நம்ம காஷ்மீர் மிளகாய் போட்டதுனால ரொம்ப காரம் இல்லை. இப்போ லெக் பீஸை டேஸ்ட் பார்த்துருவோமா? வாவ், நல்லா சூப்பராக வெந்திருக்கு. டேஸ்ட் பார்த்துடலாம். ம் வாவ், செம்ம அஸ்தலாக இருக்குது. மசாலா உள்ளே இறங்கியிருக்கு. கண்டிப்பாக மஸ்ட்டு மஸ்ட்டு ட்ரைன்னு சொல்லுவேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு ப்ளீஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சதுன்னா ப்ளீஸ் மறக்காமல் ஃபஸ்ட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் எனக்கு கொடுத்துட்டு இருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்ன ரெசிபி வேணுமோ ப்ளீஸ் அதுவும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்லேயும் Cook with Sangeetha pages இருக்குது. அதுவும் அப்படியே லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பர் ஸ்பெஷல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, see you. Bye bye. Love you all.